ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். சப்பாத்திக்கு வந்து சைடிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா. நான் வந்து கொலஸ்ட்ராலுக்கு பயந்துட்டு பட்டர் போடாமல் நான் வந்து ஆயில் ஊற்றி இதை செய்ய போகிறேன். ஆயில் ஊற்றி செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த க்ரீமினஸ்ஸு அந்த டேஸ்ட்டெல்லாம் குறையுமானா இல்லை, அதே டேஸ்ட்டில் அதே க்ரீமி ஸ்ட்ரக்சரோட அதே ரிச்னஸோட இந்த பன்னீர் பட்டர் மசாலா வரும். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு, கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு அதே டேஸ்ட்டில் நான் வந்து இந்த பன்னீர் பட்டர் மசாலா செய்ய போகிறேன் ஆயில் ஊற்றி. வாங்க ஃபைனலாக அது எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமுல் பன்னீர் தான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து அவங்களே வந்து பார்த்திங்கன்னா க்யூப்ஸாக வந்து கட் பண்ணி போட்டிருந்தாங்க. இப்போ இதை வந்து நம்ம பத்து நிமிஷம் நல்லா சுடு தண்ணியில் வந்து போட்டு வச்சுருந்து அதுக்கப்புறம் எடுத்து நம்ம அப்படியே வந்து கிரேவியில் போட்டுக்கலாம். பத்து நிமிஷம் நம்ம வந்து இது சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கணும். பட்டரை தவிர்த்து அதுக்கப்புறம் என்னென்ன பொருள் நான் சேர்க்குறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, நான் மூணு பேர்த்துக்கு தான் இந்த கிரேவி செய்யறதுனால ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்துறேன். இந்த அளவு கட் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை துண்டு இஞ்சி, ஒரு பெரிய பல் பூண்டு, ஒரு ரெண்டு கிராம்பு, பட்டை ஒரு சிறிய அளவு பட்டை, இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆறு ஏழு முந்திரி போட்டுக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ண தக்காளி அதையும் போட்டு நல்லா வ வணக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயில் நல்லா வணக்கி எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இது ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா பன்னீரை நம்ம நல்லா சு கொதிக்கிற தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு வைக்கணும். இப்போ அந்த சுடுதண்ணியை கீழே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பன்னீரை போட்டு அது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இந்த கிரேவிக்கு இதெல்லாம் வந்து நல்லா நைஸாக அரைக்கணும். ரொம்ப நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைக்கணும். அரைச்சிட்டு வந்துட்டு அதே கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த அரைச்ச கிரேவியை அதுக்குள்ளே ஊற்றிட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தால் அது போட்டுக்கலாம். ஏன்னா நல்ல கலர் கொடுக்கும் அந்த மிளகாத்தூள். கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறம் ஒரு சிறிய அளவு வந்து கொஞ்சமாக மஞ்சள், மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை, சர்க்கரை அந்த டேஸ்ட்டுக்கு, அப்புறம் உப்பும் போட்டுட்டு தண்ணி வந்து அளவாக வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம் கம்மி தீயில். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கும். இப்போ வந்து நம்ம பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீரை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு திருப்பியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து கம்மி தீயில் நம்ம வந்து கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிரேவியெல்லாம் பன்னீரில் நல்லா இதாகி மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆயிரும். இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இல்லாமல் நல்லா இந்த திக்னஸ்க்கு. அதுக்கப்புறம் நம்ம கஸ்தூரி மேத்தியை நல்லா கையில் பொடிச்சு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்தணுன்னா ஃப்ரெஷ் க்ரீமும் சேர்த்துக்கலாம், நான் சேர்த்துல. இப்போ சப்பாத்தியும் சுட்டு எடுத்துட்டேன். கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. கிரேவி பார்த்திங்கன்னா அதே டேஸ்ட்டில் இருக்குது. டேஸ்ட்டில் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம முந்திரியெல்லாம் சேர்த்துனங்காட்டிக்கு அதே க்ரீமினஸோட சூப்பராக இருக்குது. இப்போ வேணும்னா நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தியை நல்லா நம்ம கையில் நசுக்கின மாதிரி நம்ம தூவி விட்டுக்கலாம்.
குழந்தைகளுக்கு மட்டும் தனியாக இல்லை, அந்த பட்டர் டேஸ்ட்டு பிடிக்கும் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம இந்த சப்பாத்தியில் பட்டரோ நெய்யோ தடவி நம்ம அவங்களுக்கு இந்த பன்னீர் பட்டர் மசாலாவோட நம்ம கொடுக்கலாம். அதே பட்டர் வாசம் இல்லை நெய் வாசத்தோடு அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பராக வந்திருந்ததுங்க இந்த பன்னீர் பட்டர் மசாலா. முந்திரியெல்லாம் போட்டு செய்கிறதுனால அதே ரிச்னஸோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்னும் வேணும்னா ஃப்ரெஷ் க்ரீம் கூட ஊற்றிக்கலாம். நான் ஊற்றல, முந்திரி மட்டும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டரை வந்து அவாய்ட் பண்ணிட்டேன், ஃப்ரெஷ் க்ரீமையும் அவாய்ட் பண்ணிட்டேன். ஆனால் டேஸ்ட்டில் வந்து எந்த குறையும் இல்லை. அதே டேஸ்ட்டில் அதே மணத்தோட சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கம்மி இன்க்ரீடியன்ஸ் தான், ஆனால் டேஸ்ட் அதே டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.